Welcome back to our channel Missus Nanthupattan vlogs. Hotel ஸ்டைலில் ஒரு கிறிஸ்பியான ரவை தோசை வீட்டிலேயே எப்படி ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணுறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப கிறிஸ்பியாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். இந்த ரவை தோசை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ரவை தோசை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நீங்கள் எந்த மெஷரிங் கப் வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லை நார்மல் டம்ளர் கூட நீங்கள் பயன்படுத்தலாம். இப்போ ஒரு கப் அளவு நான் ரவை எடுத்திருக்கேன். அதே மெஷரிங் கப்பில் அரை கப் அளவுக்கு வந்து அரிசி மாவு சேர்த்துருக்கேன். கால் கப்புக்கும் கம்மியாக வந்து மைதா மாவு சேர்த்துருக்கேன். நீங்கள் மைதாவுக்கு பதிலாக கோதுமை இருந்ததுன்னா கூட பயன்படுத்தலாம். இப்போ டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வந்து ஒரு விஸ்க் வச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு நீங்கள் தண்ணி கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து இது கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே ஊற விட்டுருங்க. ஊறினதுக்கு அப்புறமா ஒரு சின்ன உரல் எடுத்துகிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து நல்லா க்ரஷ் பண்ணிக்கோங்க. க்ரஷ் பண்ணிவிட்டு இதையும் இந்த ரவை மிக்சர் கூடயே அப்படியே சேர்த்துருங்க. இதை அப்படியே சேர்த்துட்டு கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். பொடியாக சாப் பண்ணியிருக்கிற வெங்காயம் ஒரு ரெண்டு சேர்த்துருக்கேன். அண்ட் பொடியாக நறுக்குன்னு இஞ்சி கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இது கூட நீங்கள் கொத்தமல்லி, பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் பொடியாக துருவின கேரட், இந்த மாதிரி எது வேணாலும் நீங்கள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் அன் ஹவர் நல்லா ஊறிடுச்சு. இந்த மாதிரி ஒரு டம்ளரில் சேர்த்துட்டு தோசை தவா நல்லா ஹீட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா சேர்த்துக்கோங்க. ஒவ்வொரு டைமும் நம்ம ரவை தோசை சேர்க்கும் போது நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு தான் சேர்க்கணும். தண்ணி கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ரொம்ப திக்காக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ ரெண்டு பக்கம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வேக விடுங்க. நல்லா சுற்றிலும் நெய்யோ இல்லை எண்ணெயோ சேர்த்துட்டு ரெண்டு பக்கமும் கிறிஸ்பியானதுக்கப்புறமா ஒரு பர்ஃபெக்டான சட்னி கூட வச்சு சர்வ் பண்ணும்போது அவ்வளோ டேஸ்டான நம்ம ஹோட்டல் ஸ்டைல் கிறிஸ்பியான ரவை தோசை தயாராகிடும். இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் என்னன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் என்ன ரெசிபிஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்கன்னு சொல்லி கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். அண்ட் இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ரெசிபீஸில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Until then is bye from உங்கள் Nandu Pattan. See you, bye, take care.